உறவுகள் சுற்றுல யாரை பத்தி ஹாரிஸ் ராஜா பேசுவார் அப்படிங்கிறத நேயர்கள் இந்நேரம் முடிவு பண்ணியிருப்பாங்க. ஆனா நீ ஒரு முடிவோட வந்திருப்பல்ல, யாரை பத்தி பேச போற?
அம்மா.
அம்மா அப்படிங்கிற உறவு குறித்து பேசுவதற்கு மேடை ஏறி இருக்கிற ஹாரிஸ் ராஜாவுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டு, பாராட்டு, வாழ்த்து. சிறப்பா பேசுங்க.
நன்றி அண்ணா. உயிருக்குள் அடைக்காத்து உதிரத்தை பாலாக்கி பாசத்தை தாலாட்டி பல இரவுகள் தூக்கத்தை தொலைத்து நமக்காகவே வாழும் அன்பு தெய்வமான அனைத்து அம்மாக்களையும் வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். ஒவ்வொரு நாளும் கவலைப்படுவாள், ஆனால் ஒரு நாளும் தன்னை பற்றி கவலைப்பட மாட்டாள். தாயின் ஒவ்வொரு அடக்குமுறையும் பிள்ளையின் சுதந்திரத்தை பறிப்பதற்கல்ல, வாழ்க்கையை போதிக்கவே. மழையில் நனைந்த என்னை எல்லோரும் திட்டினாலும் தலையை துவட்டிவிட்டு மழையை திட்டுபவள் அம்மா. நான் பிறக்கும் பொழுது உன் தொப்புள் கொடியை வெட்டுகிறது நம்மை பிரிக்க அல்ல, என்னை பெற்று உன்னை பாராட்டி வெட்டும் ரிப்பன் அம்மா. எல்லோரும் தன்னுயிரைத்தான் சுமந்தார்கள் அம்மா, நீ மட்டும்தான் உன்னுயிரோடு என்னுயிரையும் சேர்த்து சுமந்தாய். உலகத்தின் எல்லா உறவுகளையும் துறந்து விட்ட துறவிகள் கூட எந்த நிலையிலையும் துறக்க முடியாத ஒரே உறவு தாயின் உறவு. சரி, இப்போது என் தாய்க்கு வருகிறேன். தாய் என்றால் அன்பானவள், இலகுவானவள் என்றுதான் அறிந்திருப்போம். ஆனால் என்னம்மா சற்று மாறுபட்டவள். எனக்கு அன்பை காட்டி வளர்த்ததை விட அறிவை காட்டி வளர்த்ததே அதிகம். தூளியிலே நான் துயில் கொள்ளும் போதே தாலாட்டு பாட்டை லட்சியமாக்கியத்தவன் நான். தாய்ப்பால் ஊட்டியதை விட அறிவு பால் ஊட்டியதே அதிகம். அந்த வகையிலே எத்தனையோ அம்மாக்கள், ஏன் படிக்காத அம்மாக்கள் கூட வீட்டு வேலை செய்து கழிவறையை சுத்தம் செய்து தான் படிக்காவிட்டாலும் தன் பிள்ளையை படிக்க வைத்து அறிவு பாதையை காட்டுகிறார்களே. என் அம்மாவிடமிருந்து நான் பார்ப்பது எந்த சூழ்நிலையிலேயும் துவளாத போராட்ட குணத்தையும் தைரியத்தையும் தான். இதோ இந்த சங்கரா டிவியில் இத்துணை போட்டியாளர்களுக்கு மத்தியிலே 3ஆம் வகுப்பு மாணவன் நான் போராடி கொண்டிருக்கிறேன் என்றால் அது என் அம்மாவிடமிருந்து நான் பெற்ற போராட்ட குணமே. அதே போல் இந்த சமூகத்தில் பல அம்மாக்கள் ஒரு ஆணின் துணி இல்லாமல் கூட சமூகத்தோடு போராடி தன் பிள்ளையை உயர்ந்த பதவியில் அமர்த்திருக்கிறார்கள்.
என்னம்மா பள்ளி கல்லூரி நாட்களில் சிறந்த பேச்சாளர். ஆனால் கால சூழ்நிலையால் அவருடைய கனவு கனவாகவே போனது. அவள் கனவை தொலைத்து என் கனவை நனவாக்க இதோ உங்கள் முன் என்னை நிறுத்தியிருக்கிறாள். நான் இந்த இடத்தில் நிற்பதற்கு அவள் படும்பாடு பெரும்பாடு. சில நேரங்களில் என்னை கொடுமைப்படுத்துகிறாளே என்று கதறியதுண்டு. ஆனால் பல பாராட்டுகளையும் பரிசுகளையும் பெறபோதுதான் அவள் குடிகொண்டு கொத்துயதெல்லாம் என்னை செதுக்கி சதையாக வடிப்பதற்கே என்று. இதே போல் ஒவ்வொரு அம்மாவும் தங்கள் கனவை விருப்பு வெறுப்புகளை தியாகம் செய்துதான் நம் கனவை நனவாக்குகிறார்கள். அவர்கள் இழந்ததை ஒருபோதும் நாம் இழந்துவிடக் கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். பெண்களை கண்ணை பார்த்துதான் பேச வேண்டும் என்ற கண்ணியத்தை கற்றுக் கொடுத்தவள் அண்ணா. சில பெற்றோர்கள் பெண் பிள்ளையிடம் இப்படித்தான் வளர வேண்டும் என சில கட்டுப்பாடுகளை விதிக்கிறார்கள். ஆனால் என்னம்மா ஒரு ஆண் பிள்ளை ஒரு பெண் பிள்ளையிடம் எப்படி நடக்க வேண்டும் என்பதை எப்போதே சொல்லிக் கொடுத்துள்ளார். நான் அப்துல் கலாமை போன்ற விஞ்ஞானியாக ஆக வேண்டும் என்று சொன்னவுடன் மரத்தினால் ஆன ஒரு ராக்கெட்டை செய்து கொடுத்து ஒரு பலகையில் என் பெயருக்கு பின்னால் சயின்டிஸ்ட் என்று எழுதி அதை தினமும் பார்க்க செய்து என்னை ஊக்குவிப்பாள். இது வெறும் ஊக்குவிப்பு மட்டுமல்ல, ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் மனதில் பதிக்கும் போது நம் எண்ணங்கள் நிஜங்களாகின்றன. நம் எண்ணங்கள் எப்போதும் மேல் நோக்கியே இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை பதித்தவர் என் அம்மா. இப்படி நாம் மேல் நோக்கி வளர தன்னை கீழ் நோக்கி கொண்டு நம்மை அண்ணாந்து பார்க்க விரும்பும் தன்னலமற்ற உறவு அம்மா. அந்த வகையிலே அன்பிற்கும் ருசியான உணவிற்கும் மட்டுமே அம்மா என்ற சராசரி அம்மாக்களுக்கு மத்தியிலே என்னுடைய கல்வியாகட்டும் என்னுடைய அனைத்து சாதனை பயணங்களிலும் என் அம்மாவின் தரம் பார்க்கிறேன். எனவே என்னால் நீ இழந்ததை கணக்கிட முடியாது, என்னால் உன்னிடம் பெற்றதை திருப்பி தர முடியாது. இந்த ஜென்மத்தில் உன் மகனாக பிறந்து விட்டேன், அடுத்த ஜென்மத்தில் என் மகளாக நீ பிறந்தால், அடுத்த ஜென்மத்தில் என் மகளாக நீ பிறந்தால் உன் கடனை திருப்பி அடைக்க முயல்கிறேன் அம்மா. இந்த உரையை என்னுடைய அம்மா அவருக்கு அர்ப்பணித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு உற்சாகமான கைத்தட்டல் ஹாரிஸ் ராஜாவுக்கு.
நன்றி அண்ணா.
ரொம்ப சிறப்பாக அவங்க அம்மாவை பற்றி மட்டுமல்ல எல்லா அம்மாக்களையும் தன் பேச்சால் உயர்த்தி இருக்கிற ஹாரிஸ் ராஜாவுக்கு ஒரு அரங்கு நிறைந்த பாராட்டு. அம்மாவை கூப்பிட்டுலாமா?
கூப்பிட்டுடலாம்.
கூப்பிடுங்க.
அம்மா வாங்க அம்மா. அண்ணா அப்பாவையும் கொடுக்குறேன், கூப்பிடுறேன்.
அப்பாவையும் கூப்பிடணும். கூப்பிடு.
அப்பா வாங்க. அண்ணா, இந்த நேரத்தில் என்னுடைய அம்மாவுக்கு ஒரு பரிசு கொடுக்க விரும்புகிறேன்.
இந்த அற்புதமான நேரத்தில் எங்க அம்மாவை பற்றி பேசினது மட்டுமில்ல, எங்க அம்மாவுக்கு ஒரு பரிசு பொருளும் கொடுக்க போறேன் அப்படின்னு ஹாரிஸ் ராஜா எடுத்துட்டு வந்திருக்கிறாரு. கொடுத்துடலாமா?
நான் கொடுக்குறேன்.
கொடுத்துருங்க. யார் கொடுக்கணும் பரிசை?
அம்மா.
கொடுத்துரு. அவங்க அம்மாவுக்காக ஒரு பரிசு பொருள் கொடுத்து ஹாரிஸ் ராஜா அவங்க அம்மாவுக்கு தன்னுடைய நன்றி காணிக்கையாக அதை சமர்ப்பித்திருக்கிறார். ஹாரிஸ் ராஜாவினுடைய இந்த உரை அது எப்படி இருந்தது அப்படிங்கிறத முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
சில சமயம் ராகவேந்திரன் அவர்கள் என் மனைவி இல்லாத குறையை போக்குவார். தர்ம சங்கடமான கேள்விகளை பிள்ளைகளிடம் கேட்டு இவர் பேசிய பிறகு அவங்களிடம் கேட்கலாமா என்று. முதல்ல பார்வையாளர்களுக்கு ஒரு செய்தி. இந்த உறவுகள் சுற்றை பொறுத்த வரைக்கும் தாய் அப்படிங்கிறது அந்த தலைப்பை கேட்டோன்னே ஒரு 50% அந்த பக்கம் மனசு போயிடும். அது ஒரு லகுவான தலைப்பு. ஆனால் தம்பியினுடைய வயதை பார்க்கணும் நீங்கள். பொதுவாக உடனே தாயார் அப்படின்னா ஆதிசங்கரர் அப்படி சொன்னார், இயேசுநாதர் இப்படி சொன்னார், தாயின் திருவடி தான் சொர்க்கம்னு நபி சொன்னார், இப்படி தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் அவர் அழகாக அந்த உறவுகள் சுற்றில் ஒரு 6 நிமிடமும் தன்னுடைய தாயார் எப்படி தன்னையெல்லாம் செதுக்கி உருவாக்கினார் என்பதை கண்முன்னே கொண்டு வந்து காட்டினார். அது ஒன்று.
நன்றி ஐயா.
ரெண்டு, சில சமயம் பார்க்கும்போது இப்படியெல்லாம் பேச முடியுமா அப்படின்னு பொதுவாக போட்டினாலே எல்லாரையும் எல்லாரும் பாராட்டுறதுங்கிறது மரபும்பாங்க. நான் உண்மையை சொல்கிறேன், ஒவ்வொரு சுற்றும் இந்த புள்ள பேசும்போது அந்த தாய் தகப்பனுடைய இங்கே வந்திருக்க 200 பிள்ளைங்களுடைய தாய் தகப்பனுமே தான் பிள்ளைங்க நல்லா வரணும்னு நினைக்கிறவங்க தான். அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. ஆனால் எனக்கு என்ன கூடுதல் சிறப்பு அப்படின்னா, மகிழ்ச்சி அப்படின்னா, இந்த தம்பதியரை பார்க்கும்போது தான் பிள்ளையை பேசும்போது எல்லா தாய்க்கும் இருக்கும். காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுங்க மாதிரி முத்தம் கொடுக்கறது, பரிசு கொடுக்கறது. இன்னைக்கு கூட ஹாரிஸ் ராஜாவுக்கு என் முத்தத்தை தான் மோதிரமாக்கி போட போகிறேன்.
நன்றி ஐயா.
ஆனால் எந்த புள்ள பேசினாலும் இத்தனை மாத சுற்றுகளில் பார்க்குறேன், அந்த தாயும் தகப்பனும் எந்த பிள்ளையும் தான் பிள்ளையாக நினச்சி அவங்க கைத்தட்டி உற்சாகப்படுத்துவாங்க. அது வந்து ரொம்ப அவங்கள வந்து ஒரு வணக்கத்துக்குரிய நிலையில் நம்மளுடைய இதயத்துக்கு கொண்டு போகிறது. ஹாரிஸ் ராஜாவுடைய பேச்சை பற்றிலாம் சொல்கிறதுக்கு ஒன்றும் வார்த்தைகள் இல்லை. ஆண்டவனுடைய பரிபூர்ண அருணால் அந்த புள்ள நீள ஆரோக்கியம் நிறை செல்வம் பெற்று இன்னும் ஒரு 10-15 வருஷத்தில் இவங்களுக்கு முன்னாடி பேசினவங்களோ தம்பியோ இந்த போட்டிகளில் கலந்து தமிழ்நாட்டு மேடைகள் தோறும் நாள்தோறும் முழங்க வேண்டும் என்று இறைவனை மனதார வேண்டிக் கொள்கின்றேன்.
என்றைக்கும் அவர்களுக்கு உறுதுணை செய்யக்கூடிய பெற்றோர்களுக்கு சங்கரா தொலைக்காட்சி சார்பாக நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள். அந்த ஈர இதயங்களுக்கு கூடுதல் ஒரு கைத்தட்டு. நன்றி.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் பாசத்திற்குரிய கவிஞர் அண்ணன் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
sankara TV என்னும் ஏவுதளத்திலிருந்து தமிழ் விண்ணில், தமிழ் விண்வெளியில் கொடிகட்டி பறக்கும் ஹாரிஸ் ராஜா என்கின்ற ராக்கெட் ராஜாவுக்கு என்னுடைய பாராட்டுதல்கள்.
நன்றி ஐயா.
அந்த ராக்கெட்டுக்கு நிரந்தர எரிபொருளாக இருக்கும் அம்மாவுக்கு என்னுடைய பாராட்டுதல்கள். ரொம்ப சிறப்பாக இருந்தது வழக்கம் போல உன்னுடைய பேச்சு. ஒரு சில இடங்கள்ல இந்த லகரம் உச்சரிப்பு மட்டும் நீ கவனத்தில் கொண்டால் போதும். இந்த உறவுகள் அப்படின்னாலே நம்ம என்ன சொல்வது, நம்முடைய உணர்வுகள் வந்து மேலோங்கி வந்துடுது. நம்ம வந்து அதற்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம், அதுதான் இயல்பு. உன்னுடைய பேச்சில் வந்து அது ஒவ்வொரு சொல்லிலும் வெளிப்பட்டது. உன்னுடைய அம்மா மேலே நீ எந்த அளவுக்கு பாசமாக இருக்க. உன்னுடைய பேச்சில் நான் ஒரு சின்ன கண்டென்ட் சேர்த்துக்கலான்னு நினைக்கிறேன். உன்னுடைய தாயார் உனக்கு தாய்ப்பால் கொடுத்தாங்கன்னு சொன்ன, அதோடு சேர்ந்து அறிவுப்பாலும் ஊட்டினாங்கன்னு சொன்ன, மூன்றாவதாக தமிழ்ப்பாலையும் ஊட்டியிருக்காங்க. அது மிகச்சிறந்த ஒரு வரம். அதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய கொடை அவங்க உனக்கு கொடுத்தது. ஏன் அப்படின்னா, கருவை சுமப்பது 10 மாதம், உடலால் அவங்க தாயாக இருப்பது ஒரு 10 மாதம், 9 மாதம். ஆனால் வாழ்நாள் முழுவதும் அவங்க கூடவே இருப்பது தாய்மை உணர்வு. தாய் தூங்கினாலும் தாய்மை ஒருபோதும் தூங்காது. அந்த உணர்வு உன்னுடைய தாயார்கிட்டேருந்து கணந்தோறும் வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் உன்னுடைய அந்த பேச்சின் தொடக்கத்தில் நான் மிகவும் ரசித்தேன். எல்லா அம்மாக்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். உன்னுடைய தாயார் அப்படிதான் இந்த அரங்கத்தில் போட்டியிட வந்திருக்கின்ற எல்லா குழந்தைகளுக்கும் ஒரு அம்மாவாக நின்று எல்லாரும் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு உடையை வாங்கி கொடுத்து, அவங்களுக்கு உணவு கொடுத்து, அவங்களுடைய அந்த முயற்சிக்கு அவங்க கணவரும் துணை நின்று ஒரு சிறந்த உதாரணங்களாக இருக்காங்க. அவங்களை வந்து மேடை கழைத்து கௌரவித்த சங்கரா டிவிக்கும் என்னுடைய பாராட்டுதல்கள். நீ மேன்மேலும் இன்னும் வளர்ச்சி அடைந்து உன்னுடைய பெற்றோர்களையும் ஊரையும் சிறப்பிக்கணும் அப்படின்னு மனசார வாழ்த்துறேன்.
நன்றி ஐயா.
நன்றி. இரண்டு நடுவர்களுமே சிறப்பாக ஹாரிஸ் ராஜாவை வாழ்த்தி இருக்கிறார்கள். மேடையில் வந்து கண்ணீர் பணிக்க நிற்கிற ஹாரிஸ் ராஜாவினுடைய அம்மா கிட்ட ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே பேசணும்னு ஆசைப்படுது. பேசிடலாமா?
பேசிடலாம்.
ஹாரிஸ் ராஜா ஒவ்வொரு சுற்றுலையுமே சிறப்பாக பேசக்கூடிய ஒரு தம்பி. எனக்கு நல்லா தெரியும், ஹாரிஸ் ராஜா இத்தனை சுற்றுகளா ஒரு முறை கூட ஹாரிஸ் ராஜா வந்து பேசும்போது தயங்கியோ தடுமாற்றத்தோடையோ அடுத்து என்னங்கிறத யோசிச்சோ பேசுனதே கிடையாது. இவனை விட வயதுல படிப்புல மூத்த எத்தனையோ போட்டியாளர்கள் அப்படி சிரமப்பட்டு நிற்கும் போது கூட ஹாரிஸ் ராஜா அப்படி ஒரு நாளும் இந்த மேடையில வந்து நின்றதே கிடையாது. அதுக்கு மிக முக்கியமான காரணம் ஹாரிஸ் ராஜாவினுடைய அம்மா தான்.
ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி.
அடுத்து இதான் சுற்று அப்படின்னு சொன்ன உடனேயே முதல்ல எந்த போட்டியாளர்கிட்ட இருந்து ஃபோன் வரும் அப்படின்னா ஹாரிஸ் ராஜா அவங்க அம்மா கிட்ட இருந்து தான் வரும். யார்கிட்ட பேசுறதுக்கு நாங்களே ரொம்ப பயப்படுவோம்னா ஹாரிஸ் ராஜா அம்மா கிட்ட பேசுறதுக்கு தான். அவ்வளவு தூரம் எப்படி பேசினா சரியா இருக்கும். இப்ப கூட எல்லா அம்மாக்களுக்காகவும் பேசணும்னு அதை உருவாக்கி கொடுத்த அந்த கருப்பொருள் ஹாரிஸ் ராஜாவினுடைய அம்மா தான்.
நன்றி.
நீங்க தான் பேசணும் இப்ப.
அதாவது எங்கள் வீட்டில் வந்து அன்னைக்கு சாப்பாட்டுக்கே வழி இருக்காது. ஆனால் எங்கள் அப்பா வந்து மற்றவங்கள்ட்ட கடன் வாங்கி தான் என்னைய பேச்சு போட்டிக்கு கூட்டிகிட்டு போவாங்க ஊர் ஊராக. அப்போ எங்கள் அம்மா திட்டுவாங்க, வீட்டில் வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லை, பொம்பளை பிள்ளைய கொண்டு போய் வந்து மேடையில் நிற்க வச்சு பேசுகிறதுல உங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னு. ஆனால் சொந்தக்காரங்க உங்களுக்கு தெரியுமே இஸ்லாமிய வீட்டில் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் எங்கள் அப்பா வந்து எங்களுக்கு யாரை பற்றியும் இல்லாமல் ஒரு பெண் பிள்ளை இப்படித்தான் வளரணும், சமூகத்தை எப்படி சமாளித்து வாழக்கூடிய அந்த இதை தான் கற்றுக் கொடுத்தாங்க. அப்போது அந்த பேச்சு போட்டியில் சில பேச்சு போட்டிகளில் வந்து கேஷ் ப்ரைஸ் கொடுப்பாங்க. அப்போ ஒரு 4 ரூபாய் அன்னைக்கு வந்து என் குடும்பத்துக்கு பெரிய விஷயம். அப்போ அந்த பேச்சு போட்டியில் அந்த அனௌன்ஸ்மெண்ட் வர்றப்ப எனக்காக நான் ஜெயிக்கிறத விட எங்கள் அப்பாவுக்காக நான் அதை ஜெயிக்கணும், ஏன்னா அந்த பணம் எனக்கு முக்கியம் அப்படின்னு தான் நான் அதை இது பண்ணுறப்ப அந்த அனௌன்ஸ்மெண்ட்டில் யாஸ்மின் ஃபரிதான் பேர் வந்த உடனே அந்த எங்கள் அப்பாவுடைய முகத்தில் இருக்கும் பார்த்தீங்களா அந்த புன் சிரிப்பு, அதை வேறு யாருக்கிட்டையுமே பார்க்க முடியாது. ஆனால் நான் வந்து தொலைக்காட்சிகளில் வந்து மிளிரலை. அவர் இன்னைக்கு இருந்தால் சொல்லியிருப்பார், நம்ம பிள்ளைய பார்க்காததை இன்னைக்கு நம்ம பேரனை வந்து நம்ம பார்க்குறோன்னு. அவர் நிச்சயமாக அவருடைய வாழ்த்துதல் தான் இவனை இந்த இடத்துல நிற்க வச்சிருக்கோன்னு நான் நிறைய இடத்துல எண்ணிருக்கேன். ஏன்னா நான் 5ஆம் வகுப்புக்கு மேலே தான் பேச ஆரம்பித்தேன். ஆனால் என் பிள்ளை 3ஆம் வகுப்புலேயே பேசுகிறாங்கிறது நான் பெருமையாக தான் கருதுனேன். ஏன்னா ஒவ்வொரு விஷயங்களையும் நான் அவனுக்கு எப்படி புரிய லைன் பை இப்போ மற்ற பெரிய பிள்ளைங்களுக்கு ஸ்கிரிப்டை எழுதி கொடுத்துட்டா படிச்சிருவாங்க. ஆனால் என் பிள்ளை ஒவ்வொரு லைனாக உட்கார வச்சா அதை எல்லாருமே சொல்லுவாங்க, அவனை டார்ச்சர் பண்ணாதீங்க. எனக்குமே அந்த இருந்திருக்குது மன வருத்தம் என்னென்னா, ஒரு 3வது படிக்கிற பையனை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறோமோ, அவனுடைய அந்த விளையாட்டு பருவங்களெல்லாம் நம்ம இது பண்ணுறோமோன்னு. ஆனால் அவன் நிச்சயமாக என்னை விட ரொம்ப உயரத்துக்கு வருவான் அப்படிங்கிற எனக்கு நான் அந்த இடத்த பிடிக்க முடியல, நான் விட்ட இடத்த கண்டிப்பாக என் பிள்ளை பிடிப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ஹாரிஸ் ராஜா நல்லா பேசுவான், அவங்க அம்மா ரொம்ப நல்லா பேசுவாங்கன்னு நமக்கு தெரியும். ஆனால் ஹாரிஸ் ராஜாவோட அப்பா எப்படி பேசுவார் அப்படிங்கிறத இன்னைக்கு தமிழ்நாடே பார்க்க இருக்கு.
ஹலோ,
அவங்க முன்னாடி பேசுவீங்களா அப்படிங்கிறதே நம்ம முதல்ல கேட்டுக்கணும். என்ன பேசலாமா?
அனைவருக்கும் வணக்கம். அவனுக்கு அடித்தளம் விட்ட இந்த நேரத்தில் அவரை நம்ம சொல்லியே ஆகணும். காரைக்குடி முதுகலை ஆசிரியர் SMSV மேல்நிலைப்பள்ளியில் தமிழாசிரியராக இருக்கக்கூடிய சேவு முத்துக்குமார் ஐயா அவர்களுக்கும் இவருக்கு உறுதுணையாக இன்னைக்கு வரைக்கும் கூடவே இருக்கிற அவங்களோட சொந்த பந்தங்கள், அதாவது கூட பிறந்த சகோதரர், அவரோட தாத்தா பாட்டி அக்கா அனைவருக்கும் இந்த தருணத்தில் நன்றி கூறி, அவர் தாய் ஒரு பக்கம் கஷ்டப்படுறாங்கங்கிறத விட அவனோட கூட இருக்க எல்லாருமே கஷ்டப்பட்டிருக்காங்கிறது அவனுக்கு தெரியும். அவங்களுக்கு இந்த தருணத்தில் நன்றி பாராட்டி இந்த நிகழ்ச்சி எங்களையும் அழைத்து இவ்வளோ தூரம் பெருமைப்படுத்திய சங்கரா டிவிக்கும் நடுவர்கள் ஐயா அண்ணன் இருவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முதல்ல என் கணவரை பேச வைத்த உங்கள் எல்லாருக்கும் முதல்ல நன்றி. ஏன்னா அவங்க பேசவே மாட்டாங்க.
எல்லா கணவருமே பேசுவாங்கம்மா, அது பக்கத்தில் பர்மிஷன் கொடுத்தா பேசுவாங்க.
ரொம்ப அழகா இரண்டு பேருமே பாருங்களேன், இந்த பிள்ளையை எப்படி வளர்க்குறாங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. இந்த நேரத்தில் நாங்கள் ரெண்டு பேர் தான் அப்படின்னு எல்லாவற்றையும் தங்கள் பக்கம் எடுத்துக்காம யாருக்கு நன்றி சொல்லணுமோ அதை மிகச்சரியாக இந்த இடத்துல பண்ணியிருக்கிறாங்க. அண்ணன் சொன்னது மாதிரியே இங்கே இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் தங்கள் பிள்ளைகள் போல நேசிக்கிற ஒரு பெற்றோர் தான் ஹாரிஸ் ராஜாவினுடைய பெற்றோர். ஒரு உற்சாகமான கைத்தட்டல், வாழ்த்துக்கள், பாராட்டு. சிறப்பாக பேசியிருக்கிற ஹாரிஸ் ராஜாவுக்கு நடுவர்கள் வாழ்த்து சொன்னது போல இல்லங்களில் இருந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடும் வாழ்த்து சொல்லி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் சங்கரா தொலைக்காட்சியின் சார்பாக உங்க குடும்பத்துக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்றோம். இன்னும் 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 நிச்சயமாக ஹாரிஸ் ராஜா வெற்றியாளராக வருவாருங்கிறதுல மாற்று கருத்தேல உற்சாகமான கைத்தட்டலோடு எங்கள் வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். நடுவர்கள் சொல்றத நான் சொல்றேன், அடுத்த சுற்றுக்கு தயாராவாங்க.